ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுமிதாவும் சந்தோஷம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த முகமுடி போட்டவர் வந்து சொல்லியிருந்தாரு, மதுமிதா தான் இது எல்லாத்துக்கும் காரணம், இவங்க சொல்லி தான் நான் வந்து அவரை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக போனேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மதுமிதா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படிலாம் இவர் சொல்கிறது எதுவுமே நம்பாதீங்க, இவர் சொல்கிறது எல்லாமே பொய் அப்படிங்கவும், என்ன மேடம் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவரை தான் உங்களை பற்றி சொல்லிட்டு இருக்கிறார்களா, இதுக்கு மேலே நீங்கள் இங்கேருந்து போக முடியாது அப்படிங்கவும் இது கேட்டதுமே சந்தோஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சந்தோஷ் வந்து லாயரும் அவங்க வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே மதுமிதா யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம அங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைஸாக வந்து அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து இன்ஸ்பெக்டர் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா மதுமிதாவை காணலை, இங்கே தானே இருந்தாங்க, அவங்கள காணலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேடவும் இவங்க இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாங்க, எங்கே இருந்தாலும் சரிதான் உங்களை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சந்தோஷம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ மது எங்கே போனாங்களே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சகுந்தலா வந்து இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணவும் மதுமிதாவை தூக்கி உள்ளே வச்சுட்டீங்களா அப்படிங்கும்போது இல்லை மேடம் அது முடியாது அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிற, அதுதான் வந்து அவன் மேலே சாட்சி இருந்து சொல்லியாச்சுல்ல, இவன் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எதுக்காக விட்டு வச்சிருக்கிறீங்க, அவளை தூக்கி உள்ள வைங்க, உனக்கு எவ்வளோ பணம்னாலும் நான் தாரேன் அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் மேடம், ஆனால் அவங்க இங்கே இருந்தால் தானே வைக்க முடியும், அவங்க தான் இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாங்களே அப்படிங்கவும் இது கிட்டதுமே சகுந்தலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னையா சொல்லிட்டு இருக்கிற, அதுக்காக தானே உனக்கு நான் பணத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா இப்படி கோட்டை விட்டுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி அடுத்தது சொல்றதாவது நீ ஒழுங்கா செய்து முடியும் அப்படிங்கும்போது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவ மதுமிதா வந்து கௌதமை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு பண்ணுனா, நீ கௌதமே அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடு, கண்டிப்பா அவன் முன்னாடி வந்து நிப்பா பாரு அப்படிங்கவும், மேடம் நீங்க சொல்றது கரெக்டான ஐடியா தான், நான் இதை செய்து முடிச்சிருது அப்படிங்கும்போது இதையாவது ஒழுங்கா செய்து முடி அப்படின்னு சகுந்தலா பேசிட்டு வைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா அபிஷேகம் உங்க மாமாவும் வந்து சகுந்தலா இருக்கிற ரூமுக்கு வராங்க. வந்ததுமே என்னம்மா எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் சகுந்தலா வந்து அபிஷேக் மேல வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணமே நீ தானடா அப்படிங்கும்போது, நான் என்னம்மா பண்ணுனேன் அப்படிங்கும்போது, நீ என்ன பண்ணுனியா, உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது நான் எல்லாமே கேட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அபிஷேக் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சகுந்தலா சொல்றாங்க, அந்த மாஸ்க் போட்ட வந்து உனக்காக வேலை செய்துட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கிறியா என்ன, அவன் வந்து உனக்காக வேலை செய்யல, நான் சொன்ன வேலையை தான் அவன் செய்துட்டு இருக்கிறான், அவன் என்னுடைய ஆள் அப்படிங்கவும் இது கேட்டதுமே அபிஷேக் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, என்னாலே நம்ப முடியல, அப்ப மாஸ்க் போட்ட வந்து நீ ஏற்படுத்தின ஆள் அப்படிங்கும்போது, ஆமா நான் தான் ஏற்படுத்தினேன், அவனை வந்து முடிச்சிருறதுக்காக நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணினேன், ஆனா வந்து இந்த மாதிரி நடந்து போச்சுது, இது எல்லாத்துக்கான இந்த மதுமிதா தான் இப்பவும் வந்து போலீஸ் கஸ்டடியில இருந்து அவ தப்பிச்சு போயிட்டா அப்படிங்கவும் இது கிட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க அபிஷேகம் உங்க மாமாவும். இப்போ என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் எல்லாம் பண்ணிட்டேன், நீ கொஞ்சம் அமைதியா இருந்தாலே போற அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மதுமிதாவை தான் காட்டுறாங்க. எப்படியாவது கௌதமை காப்பாற்றணும், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு அவங்க ரொம்பவே பதற்றத்தோடு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் விடிஞ்சதுமே பார்த்தோம்னா போலீஸ்காரங்க எல்லாருமே வந்து கௌதமோட வீட்டுக்கு வராங்க. அப்போ கௌதம் கௌதம்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வரவும் உடனே சகுந்தலா அபிஷேக் எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே சகுந்தலா வந்து ரொம்ப நல்லவங்க போல நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க கௌதம் வந்து எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் என்னென்னா இந்த மாதிரிக்கு கத்திக்கிட்டு வரீங்க, அவருக்குன்னு சொசைட்டியில் ஒரு மரியாதை இருக்குது, நீங்கள் என்னென்னா இப்படி அசால்ட்டாக வந்து பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது, அதெல்லாம் நாங்கள் கூப்பிடுறது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் அவர் எங்கே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்கவும் அப்போ பாட்டி வந்துருந்தாங்க. என்னங்க இப்படி என் பேரனை இந்த மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படிங்கும்போது, அவரை நாங்கள் அழைச்சிட்டு போக போகிறோம், அவர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அபிஷேகம் வந்து என்னது எங்கள் அண்ணன் இப்படி மரியாதை குறைவாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்களும் ரொம்ப நல்லவங்க போல் நடிக்கவும், இங்கே பாருங்கள் இப்படி ஆளாளுக்கு இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாரையும் நான் அழைச்சிட்டு போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, இப்போ என்ன கௌதம நீங்கள் அழைச்சிட்டு போனால் அவ்வளோதானே, அவங்க ரூமில் தான் இருப்பான், அதனால் போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா பாட்டி இப்படி சொன்ன உடனே வந்து அவங்க சகுந்தலாவும் அபிஷேகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கௌதமுக்கு ஒன்றுன்னா அந்த பாட்டி துடிச்சு போயிடும், இவங்க என்னன்னா இப்போ நீயே அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது பாட்டி வந்து அங்கே மாசா உட்காந்துட்டு அவங்க பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இவங்க எல்லாத்துக்கும் குழப்பமா இருக்குது. அப்போ கௌதம வந்து ரூம் ஃபுல்லாக அவங்க தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, ஓஹோ அதனால தான் அந்த கிழவி இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்குது பாரு சொல்லிட்டு அது பாட்டுக்கு சந்தோஷமா பேப்பர் படிச்சுட்டு இருக்கு பாரு அப்படிங்கும்போது அப்போ பாட்டி வந்து ஃப்ளாஷ்பேக்காக அவங்க நினச்சி பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது மதுமிதா வந்து ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது அந்த ஆட்டோக்காரர்கிட்ட ஃபோன் கேட்கவும் அவரும் கொடுக்குறாரு. அதை வந்து கௌதமோட அவங்க வீட்டு சமையல்காரருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணா நான் தான் மதுமிதா பேசுகிறேன் அப்படிங்கும்போது, சொல்லுமா ஏதாவது பிரச்சனை அப்படிங்கவும், ஆமா அண்ணா பிரச்சனை தான், நீங்கள் வந்து பாட்டிகிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன், யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கும்போது உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த சமையல்காரர் வந்து பாட்டிகிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. மதுமிதா அம்மா தான் பேசுகிறாங்க அப்படிங்கவும் உடனே பாட்டியும் சொல்லு மது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, கௌதமுக்கு வந்து ஆபத்தாக்கும் அப்படின்னு சொல்லவும் நீ எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் இது கிட்டதுமே பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது கௌதமன் நாளைக்கு வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக வராங்க, அதனால அவர் அப்போ வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அவர் வீட்டில் இருக்கக்கூடாதுனால அவரை வந்து நான் சொல்ற இடத்துக்கு போக சொல்லிருங்க, அதுவும் அவர் போகும்போது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது சரிம்மா நீ சொன்ன மாதிரிக்கே செய்திருது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மதுமிதாவோட அவங்க சேர்ந்துட்டு கௌதம் வந்து காப்பாத்திருந்தாங்க.
அப்போ பாட்டி நினைக்கிறாங்க, கௌதம் வர குண்டா இருப்பான், இவன் எப்படி போக போறான்னு தெரியலையே, ஜன்னல் கம்பியை உடச்சிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நினைக்கவும் அப்படியே வந்து கௌதமை வந்து போக சொல்லிடுவோம். கௌதம் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிருந்தாங்க. அடுத்து வந்து போலீஸ்காரங்களெல்லாம் தெரிஞ்சிருது, ஜன்னல் வழியோடு தான் அவர் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருது. உடனே பாட்டிட்டு வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியும் கௌதம் எங்கே போயிருக்காருன்னு உண்மையை சொல்லுங்க அப்படிங்கும்போது, எனக்கு என்னங்க தெரியும், அவன் ரூமில் தான் இருந்துட்டு இருப்பான், அதனால தான் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன், நீங்கள் என்னென்னா இப்போ என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு வந்து பாட்டி ரொம்பவே நக்கலாக வந்து சொல்லவும் இதை கேட்டுட்டு சவுந்தலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
பாட்டி தான் வந்து கௌதமை எப்படியோ தப்பிக்க வச்சுட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப கோவத்தோட அவங்க பாட்டியை போட்டு மனசுக்குள்ளேயே திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கௌதம் வந்து மதுமிதா எங்கே கொண்டு அவங்க வந்து போக சொல்லியிருக்கிறாங்க, சேஃப்டி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அடுத்து தான் அந்த கதையில் வந்து என்ன மாதிரிக்கு ஒரு திருப்புமுனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.